குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் அம்மாவின் கழுத்தை நானே நெரித்து கொலை செய்தேன் என 16 வயது சிறுவன் போலீஸ் விசாரணைகளில் தெரிவித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை வீடொன்றிலிருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த ஹெனடிக் ஜஸ்மின் என்ற 37 வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டார். அவர் தனது இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்த நிலையில் அவரது கணவன் வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை வீட்டில் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளனர். மறுநாள் குறித்த பெண் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டார். இந்நிலையில் குறித்த பெண்ணின் மகனான 16 வயது சிறுவன் வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்ததுடன் வீட்டின் சுவர்களில் இரத்த கரைகளும் காணப்பட்டன. இச்சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு சந்தேகம் எழுந்த நிலையில் விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டன. இதனையடுத்து காணாமற் போன 16 வயது சிறுவன் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சிறுவனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தானே தனது தாயின் கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனையடுத்து குறித்த சிறுவனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் குறித்த சிறுவன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சிறுவன் தொலைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் எனவும் அதனால் சிறுவன் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெல்லிப்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தறை வெலிகம பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் 78 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் தங்கியிருந்த வீட்டிற்குள் இனம் தெரியாத சந்தேக நபர்கள் சிலர் புகுந்து வீட்டிலிருந்த பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் வீட்டில் வைத்து பெண்ணின் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இந்த பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் அவருடைய சகோதரி மற்றும் கணவருடன் வசித்து வருவதுடன் இருவரும் வெளியில் சென்ற போதே இந்த கொலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மாத்தறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் அனுமதிக்கப்படாத பகுதியில் மணல் ஏற்றிய குற்றச்சாட்டில் 6 டிப்பர்களுடன் அதன் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் நேற்றைய தினம் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. அனுமதிக்கப்படாத பகுதியில் மணல் ஏற்றி பயணித்த 6 டிப்பர்களுடன் சாரதிகள் இவ்வாறு கைது செய்யப்பட்டு போலீஸ் விசாரணைகளின் பின்னர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை போலீசாரால் கைப்பற்றப்பட்ட மணல் மற்றும் வாகனம் ஆகியவற்றை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார்.
துபாயில் தலைமறைவாகியிருந்த போதைப்பொருள் வர்த்தகரும் பாதாள உலக குழு உறுப்பினருமான மன்னார் ரமேஷ் எனப்படும் முதியான்சிலாகிய ரமேஷ் பிரியஜனக்க இன்று அதிகாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். அண்மையில் சார்ஜாவிலிருந்து துபாய் நோக்கி காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது மன்னார் ரமேஷ் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து குறித்த சந்தேக நபரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழு ஒன்று அண்மையில் துபாய் நோக்கி பயணமானது. குறித்த சந்தேக நபருக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டுக்கள் மற்றும் 10க்கு மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்பு பட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.